பர்யங்கபாகே நித்ராமுத்ராபிராமம் கட்டிநிகடசர பார்ஸ்வவின்யஸ்தः பத்மாதாத்ரீகராभ्याம் பரிச்சிதச்சரணௌ ரங்கராஜம் பஜேஹம். உல்லாசபல்லவிதபாலித சப்தலோகீ நிர்வாஹகோரகிதநேமகடாட்சலீலா ஸ்ரீரங்கஹர்ம்யதளமங்களதீபரேகாம் ஸ்ரீரங்கராஜமகிஷீம் ஸ்ரீயமாஸ்ரயாமஹ. எம்பெருமான் கிருபையினாலும் பெரிய பெருமாள் பெரிய பிராட்டியார் எம்பெருமானாருடைய பரிபூர்ணமான கிருபையினாலே தொடர்ந்து நடந்து வருகின்றதான ஸ்ரீரங்க கஷேத்திர வைபவம், ஸ்ரீரங்க மகாத்மியம் என்பதான ஒரு விஷயத்திலே நேற்றைய தினம் பெருமாள் அயோத்தியை விட்டு ஸ்ரீரங்க நகரத்திற்கு எழுந்தருள ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன. சிதே குருகதே லக்னே ரோஹிண்யாம் மாசி பல்குனி சௌரிவாரே ச காவேரியாம் ஸ்ரீரங்கம் சுப்பிரதிஷ்டிதம் என்று உபய காவேரிக்கு மத்தியில் ரங்கநாதன் எழுந்தருளப் பண்ணப்பட்டான் என்பதான ஒரு விஷயத்தை பார்த்தோம். அதே சமயத்தில் தேவவர்மாவும் உறையூரிலிருந்து வந்துவிட இங்கேயே நீண்ட நாட்களாக தவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய பற்பல மகர்ஷிகளும் வேத விற்பன்னர்களும் இங்கே மிக பெரியதான திருவாராதனத்தை நம்பெருமாளுக்கு ஏற்பாடு செய்ய விபீஷணன் அந்த திருவாராதனத்தை முடித்து கொண்டு விட்டு இங்கிருந்து கிளம்பலாம் என்று சரி என்று ஒப்புக்கொள்கிறான். நம்பெருமாளுடன் பெரிய பெருமாளோடு கூட ஐந்து கோத்திரத்தார் அர்ச்சக சுவாமிகள் மற்றும் அனந்தன் கொத்து கைங்கரியபரர்கள் வருகிறார்கள் என்று இங்கே சொல்லப்பட்டுள்ளது. பாரத்வாஜவத ஔபகாயன சுதி சாண்டில்ய மௌஞ்சியாயனான் பஞ்சரிஷீன் சக கௌசிகான் குரே மகாயோகினஹா என்று சொல்லுமா போலே பாரத்வாஜ கோத்திரத்தில் அவதரித்த மகர்ஷிகள் அர்ச்சக சுவாமிகள், ஔபகாயன கோத்திரத்தில் அவதரித்த சுவாமிகள் அர்ச்சக சுவாமிகள், மௌஞ்சியாயன கோத்திரம், கௌசிக கோத்திரம், சாண்டில்ய கோத்திரம் என்பதான கோத்திரத்தார்கள் எம்பெருமானுடன் கூடவே வருகிறார்கள் என்று பாரமேஸ்வர சம்ஹிதையிலையும் சொல்லப்பட்டுள்ளது. இங்கே Sri Ranga Mahaatmiyam சொல்லக்கூடிய பிரம்மாண்ட புராணத்திலும் இதனுடைய விஷயம் எடுத்தாளப்பட்டுள்ளது. விஷ்ணு புராணாதிகளிலே பக்தைஹி பாகவதை சஹா என்று சொல்லப்பட்டும். எம்பெருமான் எங்கு சென்றாலும் தான் மட்டும் செல்ல மாட்டான். அப்பொழுது துஷ்ட நிகிரகம் செய்யும் பொழுது தான் மட்டும் செய்ய செல்வான். சிஷ்ட பரிபாலனம் செய்யும் பொழுது பக்தைஹி பாகவதை சஹா என்று சமஸ்த பரிவாராய சர்வமங்கள விக்கிரகாய ஸ்ரீமதே நாராயணாய நமஹா என்று சொல்லுமா போலே சமஸ்த பரிவாரங்களோடு தான் செல்லுவான் என்று இருக்கிறது. அதை போலவே இங்கே பெரிய பெருமாளும் தன்னுடன் வந்து கைங்கரியம் செய்வதற்கான சுவாமிகளையும் கூடவே கூட்டுண்டு வரார். அதை போலவே அனந்தன் கொத்து கைங்கரியபரர்கள் இவர்கள் எல்லாமும் இவரோடு கூடவே வந்துகிறார்கள். அந்த மாதிரி வரும் பொழுது தர்மவர்மா சொல்றார், இந்த மாதிரியாக திருவாராதனம் முடிந்தது, நல்ல விதமாக எம்பெருமான் இங்கேயே இருக்கட்டுமே என்று கேட்க விபீஷணன் சொல்லுகிறான், எனக்கு ராமன் இட்ட கட்டளை ஸ்ரீலங்காவிற்கு எழுந்துருளச் செய்ய வேண்டும் என்றுதான் கட்டளையே ஒழிய அதிலிருந்து நான் ஒரு கணமும் மீறமாட்டேன். ஆகையினால் திருவாராதனம் ஆச்சு, மாத்தியான்மிக பூஜைக்கு எந்த ஒரு குறைவும் இல்லாமல் ஆகிவிட்டது. ஆகையினால் இங்கே ராமபிரான் அவனுக்கு அந்த பிரணவாகார விமானத்தை கொடுக்கும் பொழுது சமஸ்த விதமான திரவியங்களையும் சேர்த்து கொடுத்து விடுறான். அதுதான் மிகப்பெரிய பாத்திரங்கள் உட்பட கொடுக்கிறான்னு சொல்றான். தளிகை பாத்திரங்கள் ஒரு பக்கம், திருவாராதன பாத்திரங்கள் ஒரு பக்கம், அதற்கான கைங்கரியபரர்கள் ஒரு பக்கம், எல்லாரையும் ஒரு க்ஷணம் கூட பெரிய பெருமாளுக்கு பூஜாலோபம் என்பது ஏற்படக்கூடாது என்பதற்காக இங்கே கொடுத்து அனுப்புகிறான். அதை போலவே விபீஷணனும் இங்கே வந்து திருவாராதனாதிகள்லாம் முடிச்சுண்டு நாம் கிளம்பலாம் என்று சொல்றச்சே தர்மவர்மாவானவர் இங்கேயே எழுந்தருள் இருக்கட்டுமே என்று சொல்ல, இல்லை, நாளையிலிருந்து பெரிய பெருமாளுக்கு மகோத்சவம் ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லுகிறான். அப்பொழுது தர்மவர்மா சொல்றார், அந்த மகோத்சவத்தை இங்கேயே செய்து விடலாமே என்று அவனும் ஆசைப்பட, சரி அதன்படியே நடக்கட்டும் என்று நல்ல விதமாக உற்சவங்களை எல்லாம் ஏற்பாடுகள் ஆகின்றன.
அந்த உற்சவத்திற்கான மண்டபம் எது என்று கேட்டால் சந்திரபுஷ்கரணி கரையில் இப்பொழுது கூட நாம் சேவிக்கலாம். தன்வந்திரி சன்னதி இருக்கு இல்லையா, தன்வந்திரி சன்னதிக்கும் சந்திரபுஷ்கரணி மத்தியிலும் தான் எம்பெருமான் முதல் முதலாக மணல் திட்டில் எழுந்தருள்றான். அதற்கு பெயர் சோழசிம்ம மண்டபம் என்று புராணத்துல சொல்லப்பட்டுள்ளது. அதை போலவே உற்சவங்கள் வருது என்று சொல்ல உடனே பாஞ்சராத்திராகம ரீதியாக என்ன என்ன கைங்கரியங்கள் செய்ய வேண்டுமோ எல்லாம், ஏன்னா விபீஷணன் ஒரு மகாராஜா, தர்மவர்மா ஒரு மகாராஜா, வந்திருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் மந்திர மகாராஜாக்கள், உள்ளே சயனித்துக் கொண்டிருப்பவன் ரங்கராஜன். ஆகையினால எந்த ஒரு பூஜாலோபம், மந்திரலோபம், தந்திரலோபம், திரவியலோபங்கள் எதுவும் இல்லாமல் எம்பெருமானுக்கு ஒவ்வொரு நாளும் ஒன்பது நாள் உற்சவங்கள் மிக விசேஷமாக நடைபெறுகின்றன. இப்பவும் நாம் பார்த்தோம்னு சொன்னா, இந்த பரமபத வாசல் தாண்டி வந்தோம்னு சொன்னாக்க அதுல மண்டபங்கள் ஒன்பது மண்டபங்கள் இருக்கும். அதுலதான் சந்திரபுஷ்கரணி கரையினுடைய மணல்வெளி ராமர், அந்த கண்ணாடிற ஆண்டாள்லாம் இருக்கா இல்லையா, ஸ்ரீரங்கத்துக்குள்ள இருக்கிறவாளுக்கு தெரியும், இல்லை இந்த பக்கம் வந்தா பார்த்தா தெரியும். எல்லா இடத்துலையும் மண்டபம் ஒன்னோட ஒண்ணு ஒட்டின்னு இருக்கும். இங்க மாத்திரம் பார்த்தோம்னாக்க பனிரெண்டு மண்டபங்கள் ஒண்ணுக்கு ஒண்ணு ஒட்டிக்காமல் இருக்கும். அதுதான் நடு நடுவுல கேப் இருக்கும். இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டாக்க, பெரிய பெருமாளுக்கு ஒரு நாள் சாத்திய ஆபரணம் மறுநாள் சாத்தாமலும் வந்த வழியே வராத பெருமாள் என்று பெயர் இவருக்கு. இன்னைக்கு ஒரு மண்டபம் போய் ஏழியாச்சுன்னு சொன்னா திரும்பி அந்த மண்டபத்துக்கு அடுத்த வருஷம்தான் போவார், இல்லைன்னா அடுத்த உற்சவத்துக்கு தான் போவார். அந்த மாதிரியாக அவருடைய ராஜ தர்பார் அப்படி இருக்கிறச்சே இந்த மண்டபத்தையும் இப்படியே அமைக்கிறாய் வாழலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மண்டபம். ஏன்னா அப்பெல்லாம் வீதி பெருசா ஒன்றும் கிடையாது, வெறும் மணல் திட்டு தான், காவேரி தீர்த்தம் தான் ஆகினதுனால அந்த அந்த மண்டபங்களை இப்படி அமைத்து அதிலே ஒவ்வொரு நாளும் எழுந்துருளச் செய்து, முதல் நாள் திருமுளை என்று சொல்லக்கூடியதான அங்குரார்ப்பண மண்டபம், அடுத்தது அங்கே துவஜாரோகண மண்டபம், அப்புறம் வாகனங்கள் ஒவ்வொரு வாகனங்களாக எழுந்துள்ள பண்ணப்படக்கூடியதான மண்டபங்கள், அப்புறம் ரதம் என்பதற்காக அங்க விமானமே ரதமாக கலப்பப்பட்டது. அடுத்ததாக துவஜா அவரோகணம், ஸ்ரீ புஷ்பயாகம் போன்றதான மண்டபங்கள் எல்லாம் நல்ல விதமாக நடந்து அங்க அவரோகணம் முடிஞ்சு சந்திரபுஷ்கரணியில தீர்த்தமாடினார். அவபிருத ஸ்நானங்கள்லாம் ஆச்சு. மைத்ரே மித்ரோதயாத் பூர்வம் பிரதஸ்தே ராட்சசேஸ்வரஹா என்று இவன் விபீஷணன் உற்சவங்கள்லாம் நன்னா நடத்தி வச்சுங்கோ. சக்ரிரே அவபிருத ஸ்நானம் விஷ்ணு பக்தா விமத்சராக தத்ரத்யா பிராமணா சர்வே தர்ப்பிதா தர்மவர்மணா. எல்லா பிராமணர்களுக்கும் கைங்கரியபரர்கள் மற்றும் அனந்தன் கொத்து கைங்கரியபரர்களுக்கும் எல்லாருக்கும் சன்மானங்கள் அளித்தான். பெரிய பெருமாளை நான் எழ பண்ணிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அத பெருமாளை எழுந்துருள பண்றதுக்கு விபீஷணன் பிரயத்தனப்படுறான். அங்கே நசகா நசசாக்க எம்பெருமான் அங்கிருந்து கிளம்ப மாட்டேன்னு சொல்லிவிட்டார். நசசாக்க அவன் தன்னுடைய அப்பொழுதுதான் அவனுக்கு விபீஷண பீஷணமாக இருக்கக்கூடியதான கோரஸ்வரூபத்தோட கூட ராட்சச குணத்தோட கூட அந்த விமானத்தை கலப்பறத்துக்கு பார்க்கறான். ஆனால் ஒரு இன்ச்சு கூட அங்கிருந்து எம்பெருமான் கிளம்ப மாட்டேன்னு சொல்லிட்டார். அதுதான் அந்த அனந்த செய்யா என்று நாம் முதல்ல பார்த்தோம் இல்லையோ, அந்த அனந்த செய்யாவானவர் இவரை நன்னா ஃபிட் பண்ணி வச்சுட்டார். அந்த இடத்துல ஃபிட் பண்ணியாச்சுன்னு சொன்னாக்க அதுல நம்பெருமாள் போய் ஃபிட் ஆயிட்டார். அது ஒண்ணு. இவன் ஆன மட்டும் என்னென்னமோ பண்ணி பார்க்கிறான், ஒன்னும் ஒரு இன்ச்சு கூட நகரல்ல, விழுந்து கதறான். என்ன ஆச்சு ரங்கநாதா, அடியேன் பண்ண அபச்சாரம் என்ன? இந்த மாதிரி ஏதும் உற்சவத்துல திருவாராதனத்தில் ஏதும் தவறா தவறா அல்லது நான் வந்தது தவறா என்னன்னு போல கேட்கிறான். அப்போ கடைசியில ஒரு வார்த்தை சொல்றான், ரங்கநாதா, நான் ராமபிரானிடம் தர்மத்தை கேட்டேன், அங்கே என்னை ஆச்சரிக்கும்படி செய்தான். அர்த்தமாகிய நீதி சாஸ்திரங்களை எல்லாம் உனக்கு உபதேசித்தான். எனக்கு காமிய பலனாக ராஜ்ய தர்பாதையே கொடுத்தான். மோட்சம் வேணும்னு கேட்டேன், இந்த பிரணவாகார விமானமே உனக்கு மோட்சம்தான் வச்சுக்கோன்னு சொல்லி கொடுத்தான். ஆகையினால ராமபிரான் தான் கொடுத்ததுனாலதான் நான் இங்கே எழப்பண்டு வந்தேன். என்னை உண்மை நல்ல விதமாக ஆராதிக்க வேண்டும்னு தான் என்னை எனக்கு கொடுத்தானே வழிய எக்காரணம் கொண்டும் உண்மை இங்கே விட்டு விட்டு செல்வதற்கு எனக்கு அவன் ஆக்ஞையும் கொடுக்கவில்லை, நீர் வராமல் இருப்பதும் சரியானதல்ல என்றெல்லாம் சொல்லி விழுந்து கதறான். இனி நான் என் செய்கேன் யாரே கலைகன் என்று ஆழ்வார் சொல்ற மாதிரியாக அத்தைவ வஸ்துமிச்சாமி லங்காம் கச்ச விபீஷணா. இப்பொழுதுதான் பெரிய பெருமாள் அவனிடம் பேசுகிறார். இந்த இமேச்ச முனையா புண்ணியாக வசந்தியத்ர விகல்மஷாக, இந்த க்ஷேத்திரத்தில் வசிக்கக்கூடிய மகான்கள் மற்றும் மரம் செடி கொடிகள் தீர்த்தங்கள் மற்றும் பொதுஜனங்கள் எல்லாரும் திவ்யம். விபீஷணா, எல்லாமே திவ்யம். இங்கு எதுவுமே நீ வந்து சாமான்யமாக நினைச்சுடாத. இதம் சரசு திவ்யம், சந்திரபுஷ்கரணி திவ்யம், க்ஷேத்திரம் திவ்யம், இங்குள்ள வசிக்கக்கூடிய மக்கள் திவ்யம். ஆகையினால எல்லாமே திவ்யமாக இருப்பதனால நான் இங்க வசிக்க வேண்டும் என்று கிருதயுகத்திலிருந்து ஆசைப்பட்டு இருக்கேன். பெரிய பெருமாள் சொல்றான், நான் ஆசைப்பட்ட க்ஷேத்திரத்திலேயே மிகவும் முக்கியமான உத்தமமான க்ஷேத்திரம் இந்த ஸ்ரீரங்கம். ஆகையினால நான் இங்கிருந்தபடியே உன்னை நான் அனுகிரகித்துக் கொண்டுகிறேன். உன்னுடைய ராஜ்ய சுகத்தை நீ சென்று அனுபவிப்பாயாக. எவ்வளவுதான் இருந்தாலும் ஸ்ரீலங்கா என்பது ராட்சச சிரேஷ்டம்தான். ஆகையினால அது ராட்சச பூமி, இது சாத்விகமான பூமி. ஆகையினால் குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி தென் திசை இலங்கை நோக்கி என்று ஆழ்வார் சொன்ன மாதிரியாக நான் இங்கிருந்தபடியே உன்னை காப்பாற்றுகிறேன், உன்னையும் உன்னுடைய தேசத்தையும் காப்பாற்றுகிறேன் என்றெல்லாம் சொல்லி அவருக்கு பெரிய பெருமாள் ஒரு கதையை சொல்றார். என்ன அப்படின்னு கேட்டால் தன்னுடைய திருவாக்கினாலேயே சொன்ன கதை. சாரக்ஷேத்திரம் என்பதான புண்ணிய கஷேத்திரம் ஒன்று இருக்கு, திருச்சேரை என்று பெயர். கண்சோர வெங்குருதி வந்திழிய வெந்தழல் போல் குந்தலாளை மண்சேர முலையுண்ட மாமதளாய் வானவர்தம் கோவே என்னும் விண்சேறு இளந்திங்கள் அகுடுறிஞ்சி மணிமாடமல்கு செல்வத் தன்சேர எம்பெருமான் தாழ்தொழுவார் காண்மின் என் தலைமேலாரே என்று திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட பஞ்சசார கஷேத்திரம் என்று சொல்லக்கூடியதான சாரநாதன், தாயார் சாரநாயகி, ஊர் சாரக்ஷேத், புஷ்கரணி சார புஷ்கரணி, விமானம் சார விமானம். ஆகையினால் பஞ்சசார கஷேத்திரம்னு பேரு. இங்கே முன்னொரு காலத்துல கங்கேச்ச யமுனேச்ச இவா கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி என்று சொல்லக்கூடியதான ஏழு நதிகளும் பாலரூபமாக குழந்தை ரூபமாக எடுத்துக்கொண்டு விளையாடின்றிருந்தான். அந்த சமயத்துல கந்தர்வ கூட்டங்கள் எல்லாம் ஆகாச மார்க்கமா போயிட்டு இருந்தது. அந்த கந்தர்வன்ல ஒருவன் என்ன பண்ணினா, இந்த நதிகளை எல்லாம் நாம் தீர்த்த ரூபமாகவும் பெண்கள் வடிவமாக தான் நாம் பார்த்திருக்கோம், இந்த மாதிரி பாலரூபமாக இருந்து குழந்தை ரூபமாக நாம் சேவிச்சது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த அத்தனை நதிகளுடைய ரூபத்தில் உள்ள இந்த குழந்தைகளை விழுந்து சேவிச்சுட்டு போயிட்டான். சேவிச்சுட்டு அவன் நகர்ந்த உடனே இந்த ஏழு பேருக்குள்ள ஒரு போட்டி வந்துடுத்து. இவன் சேவித்தது உன்னையா
నువ్వు వెయ్యి నీ ఫోన్లో.
யாரம்மா அது? அந்த மாதிரி இருக்கிறச்சே இவர்கள் சேவித்தது உன்னையா என்னையா அப்படின்னு வரச்சே காவேரி சொன்னா என்னதான் சேவிச்சார் அப்படின்னு, கங்கை சொன்னா என்னை தான் சேவித்தார் அப்படின்னு. அப்புறம் மீதி நதிகள்லாம் சொல்லிடுத்து, அவ யார சேவிச்சா என்ன, சௌக்கியமா இருக்கட்டும்னு நாம் ஆசீர்வாதம் பண்ணிடுவோம், அதனால இந்த போட்டி சண்டைக்கெல்லாம் நாங்க வரல அப்படின்னு ஐந்து நதிகள் ஒதுங்கின்றுத்து, சமாதானமா போயிடுத்து. ஆனால் காவேரிக்கும் கங்கைக்கும் மாத்திரம் இந்த சண்டையானது பெருசா போயிடுத்து. உடனே நீண்ட நாள் தபஸ் செய்ய அங்கிருந்து பிரம்மா வரார். பிரம்மா வந்து, என்னம்மா உங்களுக்கு தான் சௌக்கியம் கொடுத்தாச்சே, ஏன் எதுக்கா தபஸ் பண்றங்கோ அப்படின்னு கேட்கறச்சே, கங்கை சொல்றா, எனக்குத்தான் முழு முதல் ஆதிக்கம் வேண்டும், இந்த பூவுலகிலே புண்ணிய நதின்னு சொன்னால் எனக்குத்தான் ஆதிக்கம் வேண்டும்னு சொல்றா. அப்போ காவேரி சொல்றா, அதெல்லாம் கிடையாது, அவர் விழுந்து சேவிச்சது என்னதான் சேவிச்சார், ஆகையினால எனக்குத்தான் ஆதிக்கம் வேண்டும்னு அவ சொல்றா. அப்புறம் பிரம்மா பார்த்தா, இதெல்லாம் சரி, கங்கை தான் எம்பெருமான் திருவடியில முதல் முதலாக பாதநீர் கழுவினார், அந்த பாதநீரை கழுவினவனே நான் தான், ஆகையினால பிரபஞ்சத்திலேயே கங்கைக்குத்தான் முழு முதலான அதிக ஆதிக்கம் உண்டு, அதுல போய் ஒன்றும் நாம் மாற்ற முடியாது என்று சொல்லிட்டு கங்கையே பிரதானம்னு சொல்லிட்டு மறைஞ்சு விடுறார். ஆனால் காவேரி தாயார் விடலை.
திரும்பவும் தபஸ் பண்ணினா. அவள் தபஸ் பண்ண இடம்தான் திருச்சேரையில இன்னைக்கும் அந்த அரச மரத்தடி இருக்கு. சார புஷ்கரணியோட கரையில பார்த்தோம்னாக்க தெரியும். அந்த தாயார் நீண்ட நாள் விடாமல் தபஸ் செய்து அங்கே சாட்சாத் எம்பெருமானே வந்துடுறான். எந்த மாதிரி ரூபத்துல அப்படின்னாக்க, புஷ்ய மாசத்துல தை புஷ்யத்தன்னைக்கு பாலரூபமாக அங்கே அவளுடைய காவேரி தாயார் மடியிலே வந்து விளையாடுறான். விளையாடுறச்ச இவளுக்கு அந்த ரூபம் தெரிஞ்சு போயிடுறது. நீ சாரநாதா பாலரூபமாக வபுர்தரன்னு என்று நீ விளையாடின்னு இருக்க, இதுவே சாஸ்வதமாக இங்கே இருக்க வேண்டும், இங்கேயே சேவை சாதிக்க வேண்டும், உன்னுடைய விராட் ரூபத்தை எனக்கு காட்ட வேண்டும், அடுத்தது என்னை நீயே மாலையாக அனவழிக்க வேண்டும், என்னை நீ மாலையாக போட்டுக்கொள்ள வேண்டும், என்னுடைய மடியில் எப்பொழுதும் நீர் விளையாடிக் கொண்டிருக்க வேண்டும், தேவரீர் விளையாடிக் கொண்டிருக்க வேண்டும் என்று இரண்டு வரம் கேட்க, அந்த வரத்தினுடைய படியே மாமதலை பிரானாக இன்றும் திருச்சேரையிலே சாட்சாத் எம்பெருமான் குழந்தை வடிவிலே சேவை சாதிக்கிறான். இப்ப போனா கூட சேவிக்கலாம். அதே மாதிரி மாலையாக போட்டுண்டது எங்க அப்படின்னு கேட்டாக்க, சாட்சாத் ரங்கநாதன் நடுவுல படுத்துருப்பார். உபய காவேரியாக ரெண்டு பக்கமும் போறது இல்லையா, அதனுடைய ஸ்வரூபத்தை பார்த்தோம்னு சொன்னாக்க மாலை போன்ற வடிவில்தான் இருப்பார். அப்போ எப்பொழுதுமே அங்கே காவேரி தாயாருடைய தபசுக்காக பெரிய பெருமாள் அவளை மாலையாக அணிவித்துக் கொண்டார். ஆகையினால கங்கையிற் புனிதமாய காவிரி நடுவு பாட்டு என்று சொன்னார் ஆழ்வார். கங்கையை காட்டிலும் இவளுக்கு என்ன சிரேஷ்டம் என்று கேட்டாக்க, முன்னூத்தி அறுபது நாளும் பெரிய பெருமாள் இந்த தீர்த்தத்தை தவிர ஒரு தீர்த்தத்திலேயும் திருமஞ்சனம் செய்து கொள்ள மாட்டார். அதே மாதிரி திருவாராதனத்திற்கு காவேரி தீர்த்தத்தை தவிர வேற ஒரு தீர்த்தத்தினால் இவருக்கு திருவாராதனம் நடைபெறாது. பதினெட்டு கிலோமீட்டர் போனாலும் சரி, இருபது கிலோமீட்டர் போனாலும் சரி, அங்கேயே இங்கிருந்து அவருக்கு தீர்த்தம் கொணர்வார்கள். இன்ன காலத்துல இந்த நாள்ல கூட நடக்கிறது. அதுதான் பெரிய ஒரு ராமானுஜாரிய திவ்யாக்ஞா வர்த்ததாம் என்று பெயர். அந்த மாதிரியாக நான் அப்போ பெருமாள் சொல்றார், பெரிய பெருமாள், விபீஷணா, அவளுக்கு நான் கொடுத்த வரத்தை காப்பதற்காக இன்று இங்கு உன் மூலமாக நான் இங்கு வந்து சேர்ந்திருக்கேன். இந்த க்ஷேத்திரம் திவ்ய க்ஷேத்திரம், ஸ்வயம் வியக்த க்ஷேத்திரத்திலேயே மிகவும் விசேஷமான க்ஷேத்திரம். ஆகையினால நீ ஒரு காலம் கவலைப்படாதே, உன்னை நான் இங்கிருந்தபடியே அனுகிரகித்துக் கொண்டிருப்பேன். ஆகையினால் நீ வருத்தப்படாமல் செல்வாயாக. இரண்டாவது, இந்த பூ உலகிலே ஏதும் சங்கடங்கள் ஏற்படுமே ஆகில் அன்றைய தினம் நீ இங்கே வந்து என்னை ஆராதித்துச் செல்வாயாக என்று அவனுக்கும் சொல்லிட்டு அடுத்ததாக ஒன்று சொல்றார். அதுதான் மிக முக்கியமானது. இங்கே என்னுடன் வந்திருக்கக்கூடிய கைங்கரியபரர்கள் இருக்கா இல்லையா, அர்ச்சக பரிச்சாரகாதி சமஸ்த கைங்கரியபரர்கள் எல்லாருக்கும் வீடு வாசல் தோட்டம் துறவு போன்றதான ஒரு வஸ் அந்த வசதிகளை செய்து கொடுத்து விட்டு விபீஷணா இங்கிருந்து செல்வாயாக என்று அவனுக்கு ஆர்யா என்று கூப்பிட்டு அழைத்து அவனுக்கு அருள் பாலிக்கிறார். அதனால்தான் இன்னைக்கும் அந்த வாசலுக்கு பேரு ஆரியபட்டாள் வாசல் என்று பெயர். இவனும் அதே மாதிரியே கண்ணீரும் கம்பளமா இருந்தால் கூட சரி, பெரிய பெருமாளுடைய ஒரு திவ்யாக்ஞ இப்படி இருக்கு அப்படின்னு அங்க வந்திருக்கக்கூடிய கைங்கரியபரர்கள் அத்தனை பேருக்கும் வீடு வாசல் தோட்டம் துறவு போன்றவைகளை எல்லாம் ஏற்பாடு செய்துவிட்டு அவன் அங்கிருந்து செல்லும் பொழுது பெரிய பெருமாள் ஒரு மிக பெரியதான சரமஸ்லோகம் என்று பெயர். கண்ணனுடைய சரமஸ்லோகம் சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜா அகம் துவா சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சஹா என்று கண்ணன் எந்த மாதிரியாக சரமஸ்லோகம் சொன்னானோ அதே மாதிரி பெரிய பிராட்டியார் சரமஸ்லோகம் சொன்னார். ஸ்ரீ ராமபிரான் சகிருதேவ பிரபன்னாய என்பதான சரமஸ்லோகத்தை சொன்னார். வராகன் அகம் ஸ்மராமி மத்பக்தம் நயாமி பரமாம் கதிம் என்பதானவர் சரமஸ்லோகத்தை சொன்னார். சுதர்சன பகவான் சரமஸ்லோகம் சொன்னார். நிருசிம்ம பகவான் சரமஸ்லோகம் சொன்னாலும் எல்லாவற்றிற்கும் மூலபூதமான சரமஸ்லோகம் இங்கே விபீஷணனுக்கு பெரிய பெருமாள் சொன்னது, சர்வ கர்மாணி சந்தியஜ்யே சர்வ கர்ம பலானி ச சரணம் மாம் பிரபத்யஸ்வ சர்வ பந்த விமுக்தயே. சர்வ கர்மாணி சந்தியஜ்யே சர்வ கர்ம பலானி ச சரணம் மாம் பிரபத்யஸ்ய சர்வ பந்த விமுக்தயே என்று, விபீஷணா, உன்னுடைய சம்சார பந்தங்கள் எல்லாம் விலக வேண்டுமேயாகில் உன்னுடைய கர்மாவை செய்து கொண்டே இரு. அந்த கர்மத்தினுடைய பலன்களை எல்லாம் என்னிடமே ஒப்படைத்து விடு. நான் அந்த கர்மாவை செய்த ஒரு விஷயத்தையும் சொல்லிடுவேன், உனக்கு அந்த பலனையும் கொடுத்து விடுவேன். அந்த பலன் மூலமாக என்னுடைய திருவடியை நீ அடைந்து சர்வ பந்தத்திலிருந்தும் நீ விமுக்தி பெறலாம் என்று விபீஷணனுக்கு பெரிய பெருமாள் கட்டளையிட, அதையே இவன் சிரசா வகித்து கொண்டு இருந்தாலும் மனதிற்குள் கொஞ்சம் துக்கம் இருக்கிறது. ஆனாலும் எல்லா ஜீவகோட்டிகளும் சௌக்கியமாக இருக்க வேண்டுமே ஆகில் நான் ஸ்ரீரங்கத்தில் வசிப்பதுதான் மிகவும் முக்கியமானதொன்று. ஆகையினால என்னை இவ்வளவு தூரம் கொண்டு வந்ததற்கு உனக்கு சமஸ்த மங்களங்களும் உண்டாகட்டும். உன்னை சேர்ந்தவர்களும் நல்விதமாக வாழ்வார்கள். ஆகையினால் விபீஷணா, கவலைப்படாமல் அனுஜானீஹி, இங்கிருந்து செல்வாயாக, நான் இங்கிருந்தபடியே உன்னை கட்டாட்சித்துக் கொண்டிருப்பேன் என்று எந்த ஒரு திவ்ய தேசத்திலேயும் இல்லாத திருமுக மண்டலம் தெற்கே திருமுக மண்டலமாக இருப்பது திருவரங்கத்தில்தான். இதற்கு பாஞ்சராத்திராகமம் சொல்றச்சே, தெற்கே திருமுக மண்டலம் உள்ள எம்பெருமானை யார் ஒருவர் சேவிக்கிறார்களோ அவர்களுக்கு மோட்சம் என்பது நிச்சயம், சம்சார பந்தங்களிலிருந்து விடுபடலாம். அதற்காக வந்தவுடனே மோட்சத்துக்கு போயிட முடியுமா அப்படின்னா அது நடக்காது. இகலோகத்திற்கு வேண்டியதான சமஸ்த சௌகரியங்களையும் பெரிய பெருமாள் கொடுப்பார். அதன் முடிவிலே அந்தமிலா பேரின்பம் என்பதாக இருக்கக்கூடிய வைகுந்த வான்போகத்தையும் அருளி செய்வார். அதனால தான் எங்கெங்கேயோ பிறந்த ஆழ்வார்களாகட்டும், ஆச்சாரியர்களாகட்டும், மகான்களாகட்டும் எத்தனையோ பேர் இருந்தாலும் கடைசி காலத்துல வந்து சேர்ந்த இடம் எது என்று கேட்டால் ஸ்ரீரங்கம் தான்.
அதனால தான் வரதன் கிட்டதான் அத்தனை ஆழ்வார்களும் பொறுக்கிறா. வந்து சேர்ற இடம் ஸ்ரீரங்கம் தான். இப்படியாக விபீஷணனுக்கு முக்தியினுடைய உபாயத்தையும் சொல்லிக் கொடுத்து நமக்கும் அவனுடைய வைபவத்தை சொல்லும்படியாகச் செய்து உங்களையும் கேட்கும்படியாகச் செய்த பெரிய பெருமாளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு பாடிக்கொண்டு இந்த மாதிரியான கைங்கரியம் மேன்மேலும் வளர வேண்டும் என்று பெரிய பெருமாள் பெரிய பிராட்டியார் எம்பெருமானாருடைய திருவடியை பிரார்த்தித்து அமைகின்றோம். நாளைய தினம் எப்படி எம்பெருமான் சொல்றான்றதை பார்க்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
ஸ்ரீமதே ராமானுஜாய.
ஸ்ரீமதே.